இன்றைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம். உலகெங்கிலுமே காதலர் தினம் வந்து எல்லாராலையும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் வந்து காதலர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த காணொலியில் காதலர் தினத்தை பற்றிய ரெண்டு விடயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது, இலங்கை போலீசார் இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு விட்டிருக்கிற ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் பற்றியும், இந்த காதலர் தினத்தை கொண்டாட முடியாமல் வந்து இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்திருக்கிறார். இந்த ரெண்டு விடயங்களையும் பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை அழுத்துங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி எல்லாருமே காதலர் தினத்தை கொண்டாடி கொண்டிருப்பினோம். இந்த காதலர்கள் எல்லாருமே வந்து ஒரு தனிமையை விரும்புபவர்களாகத்தான் இன்றைய தினத்தில் காணப்படுவார்கள். எப்படியாச்சும் பெற்றாருக்கு தெரியாமலோ அல்லாட்டி தங்களுடைய உறவினர்களுக்கு தெரியாமலோ ஒரு தனிமையான இடத்துல சந்திப்பதற்கு தான் அவர்கள் விரும்புவார்கள். இந்த தனிமையான சந்திப்புகள் வந்து சில பேருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாகத்தான் இன்றைய தினம் காதலர் தினத்தை கொண்டாடுகின்ற பெண்களுக்கு என்று சொல்லி இலங்கை போலீசார் வந்து ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கணும். அந்த எச்சரிக்கை என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த காதலர் தினத்தை கொண்டாடுவதற்காக தங்களுடைய காதலர்களுடன் தனிமையான இடத்துக்கு செல்லுகின்ற பெண்கள் வந்து அப்படி ஒரு தனிமையான இடத்துக்கு செல்றதுக்கு முன்னர் தங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு அளித்த இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு முறைக்கு இரண்டு முறை நிச்சயமாக யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இலங்கை போலீசாரால ஒரு அறிவித்தல் ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. அவர்கள் இந்த அறிவித்தலை வழங்கியதற்கான நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இப்படி காதலர் தினத்தை கொண்டாடுவதற்காக தனிமையான இடங்களுக்கு போகின்ற பல பெண்கள் வந்து சில சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படலாம். அதாவது ஆண்களால பல பேரால துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து இடம்பெறக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. பெண்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட இந்த தனிமையான சந்தர்ப்பத்தில் சந்திக்கல இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவேதான் இப்படி ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காகத்தான் இதை பற்றி பெண்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இலங்கை போலீசார்னால அவர்களது பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் வந்து விடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இது ஒரு வரவேற்கத்தக்க முயற்சியாகத்தான் இருக்குது. என்னோட சொன்னால், கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்படி இலங்கை போலீசாரால் எந்த விதமான அறிவித்தல்களும் வந்து விடப்பட்டதில்லை. ஆனால் இந்த முறை தான் இப்படி ஒரு எச்சரிக்கை இலங்கை போலீசாரால் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை போலீசார் இப்படி தனிமையில சந்திக்கிற பெண்கள் ஏதாவது பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தால் அவர்கள் வந்து இதனை பற்றி உடனடியாக அறிவிப்பதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் தொலைபேசி இலக்கமும் வந்து இலங்கை போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது.
109 என்ற இலக்கத்துக்கு வந்து உடனடியாக தொடர்பு கொண்டு இது பற்றிய முறைப்பாடுகளை அளித்தால் அது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இலங்கை போலீசாரால் அறிவிக்கப்பட்டிருக்குது. எனவேதான் இந்த தனிமையில சந்திக்கின்ற பெண்கள், அதாவது அவர்கள் தான் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களுக்கு இதை பற்றி எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, ஆண்களுக்கு ஆபத்து ஏற்பட போறதும் இல்லை. இதன் காரணமாக தான் இலங்கை போலீசார் ஆண்களுக்கு இது பற்றி எந்த விதமான அறிவித்தலும் விடவில்லை. பெண்களினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டுதான் அவர்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த தொலைபேசி இலக்கத்தையும் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவேதான் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு முறையிடலாம். முறையிட்டு தங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்து இலங்கை போலீசார் வழங்கியிருக்கிறார்கள். பிரச்சனைகள் வந்ததுக்கு பிறகு ஒரு தீர்வுக்கு போறதை விட அந்த பிரச்சனைகளை நடக்காமல் பார்த்து கொள்வது தான் மிகவும் புத்திசாலித்தனமான ஒரு விடயமாக இருக்கும். எனவேதான் இந்த காதலர் தினத்தை கொண்டாடுகின்ற பெண்கள் மிக முக்கியமாக தங்களது பாதுகாப்பில் வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய காதலர்களை வந்து தனிமையில சந்திக்கிறத இன்றைய நாளில் தவிர்த்து கொள்றது வந்து மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு பிறகு அது சம்பந்தமாக அழுது புலம்பி பிரயோசனம் இல்லாமல் இருக்கும். எனவேதான் தங்களுக்கு இப்படி எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழாமல் இருப்பதற்காக தங்களை தாங்களே முன்கூட்டியே பாதுகாத்துக் கொள்வது வந்து சிறப்பானதாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டுதான் இலங்கை போலீசாரால் அவர்களுடைய பெற்றார்கள் அவர்களுக்கு அளித்த வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் இந்த அறிவித்தல் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. எனவேதான் இந்த அறிவித்தலின் பிரகாரம் பெண்கள் வந்து இன்றைய தினத்தில் பாதுகாப்பாக இருப்பது வந்து மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். எனவேதான் இந்த காதலர்களை சந்திக்க கூடாது அப்படி என்று சொல்லி யாருமே எச்சரிக்கை விடையில. ஆனால் இந்த தனிமையில சந்திக்கிறது, அதாவது பாதுகாப்பற்ற இடங்கள், தனிமை என்றால் அவர்கள் மிக முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறது வந்து பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்றதை வந்து தவிர்த்து கொள்ளுமாறு தான் மிக முக்கியமாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்குது. எனவே தான் இந்த பாதுகாப்பற்ற இடங்களை நோக்கி அவர்களுடைய காதலர்களுடன் செல்வதை பெண்கள் இன்றைய தினத்தில் வந்து நிச்சயமாக தவிர்த்து கொள்வது பொருத்தமான செயற்பாடாக இருக்கும். காதலர் தினத்தை கொண்டாட முடியவில்லை என்ற வருத்தத்தில் கிளிநொச்சியைச் சேர்ந்த 29 வயதான இளைஞர் வந்து தற்கொலை செய்து இறந்திருக்கிறார். இது ஒரு துயரமான சம்பவம். இந்த சம்பவத்தை பற்றி நான் இந்த காணொலியில் சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இது ஒரு விழிப்புணர்வுக்காக. இந்த நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துடலாம். இந்த 29 வயதான வர்ணகுலசிங்கம் பிரதீபன் என்ற இளைஞன் வந்து ஒரு பெண்ணை காதலித்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் அந்த பெண்ணை வந்து இந்த காதலர் தினத்தை கொண்டாடுவதற்காக யாழ்ப்பாணத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். தொடர்ச்சியாகவே அவர் வந்து அந்த பெண்ணை நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணோ தொடர்ச்சியாக இல்லை வேண்டாம், நாங்கள் தனியாக இந்த யாழ்ப்பாணத்துக்கு போகிற பயணத்தை தவிர்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாகவே சொல்லி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அதையும் மீறி இந்த இளைஞன் அந்த பெண்ணை தொடர்ச்சியாக வற்புறுத்தி இருக்கிறார். இந்த வற்புறுத்தலின் காரணமாக மிகவும் விரக்தி அடைந்த அந்த பெண் வந்து மிக மோசமாக அந்த இளைஞனை திட்டியிருக்கிறார், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி.
இதனால மிகவும் மனமுடைந்த அந்த இளைஞன் வந்து கிணத்துக்குள்ள குதிச்சு தற்கொலை செய்திருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு துயரமான சம்பவம் தான். இருந்தாலும் தற்கொலை வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் வந்து நிறைய பேர் சொல்லி கொண்டு தான் இருக்கணும். ஆனால் அதையும் மீறி ஒரு இளைஞன் வாழ வேண்டிய வயதில் இப்படி ஒரு தவறான முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருப்பது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் இருக்குது. என்னோட சொன்னால் இந்த பூமியில வந்து நிறைய பேர் வாழ்றதுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து அவர்கள் வந்து தங்களுடைய முயற்சியால் இன்றைக்கு வரைக்கும் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் இப்படி தங்களுடைய வாழ்க்கையை வந்து அற்ப சில ஒரு விடயங்களுக்காக திடீரென்று முடித்து கொள்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாக இருக்குது. இது தொடர்பில் வந்து நிறைய பேர் வந்து கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினத்தில் தான் போலீசாரும் இந்த பெண்களின் பாதுகாப்பு தொடர்பில் வந்து எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். அந்த பெண் சில வேளை தனக்கு பாதுகாப்பு இல்லாமையை வந்து உணர்ந்திருக்கலாம், அதற்காகத்தான் வந்து அவர் சில வேளை அந்த பயணத்தை வந்து தவிர்த்தும் இருக்கலாம். ஆனால் இந்த இளைஞன் வந்து தொடர்ச்சியாக வற்புறுத்தியதன் காரணமாக அவர் அந்த இளைஞனை திட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த நிலைமையின் தொடர்ச்சியாகத்தான் இந்த இளைஞன் தற்கொலையும் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே வாழ்க்கையில எல்லாருக்கும் பிரச்சனைகள் வாரது சகஜம்தான். இந்த பிரச்சனைகளை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய மன உறுதியை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் வாழ வேண்டிய வயதில் வந்து இப்படி தவறான முடிவை எடுத்து வாழ்க்கையை முடித்து கொள்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடு. அவர் அந்த பெண்ணுக்காக அவர் பேசியமைக்காக மனம் விரக்தி அடைந்து தான் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ தன்னுடைய அம்மா அப்பா பற்றியோ சகோதரங்கள் பற்றியோ உறவினர்கள் பற்றியோ அல்லாட்டி இந்த சமூகம் பற்றியோ எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் ஒரு அற்ப ஒரு விடயத்துக்காக தற்கொலை செய்து கொண்டமை வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத செயற்பாடாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்களோட குடும்பத்தால் கூடி இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கும். ஆனால் அவர் ஒரு விரக்தியில உடனடியாக ஒரு தவறான முடிவை எடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார். இது போன்ற செயற்பாடுகள் வந்து இனிவரும் காலங்களில் இடம்பெறக்கூடாது. இந்த இளைஞர்கள் வந்து மன உறுதிப்பாட்டை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மன உறுதிப்பாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்று சொன்னால் இந்த பூமியில வாழ்றது என்பதே மிக கடினமான விடயம். அந்த பூமியில வாழ்றதுக்குரிய சகல மன உறுதிப்பாடுகளையும் வந்து வளர்த்து கொள்ள வேண்டியது வந்து அவரவரது கடமை. ஏனென்று சொன்னால் மன உறுதிப்பாடு இல்லாவிட்டால் எல்லா விடயங்களுக்குமே உடைந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். எல்லா விடயங்களையும் மீறி அதை மீறி வாழுற ஒரு மன உறுதியை வளர்த்து கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதனால தான் இந்த இளைஞன் இப்படி தற்கொலை செய்து கொண்ட ஒரு விடயத்தை நான் இந்த காணொலியில கூறுகின்றேன். ஏன்னு சொன்னால் இதை பார்த்தாவது இனிவரும் காலங்களிலேயாவது யாருமே இப்படியான ஒரு தவறான முடிவினை எடுக்கக்கூடாது. ஒரு வாழ வேண்டிய வயதில் இப்படி ஒரு முடிவை எடுத்ததால நிறைய பேருக்கு இது பாதிப்பாக இருக்கும். அந்த இளைஞனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. ஆனால் அவர்களுடைய பெற்றார்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாருக்குமே வந்து மிகவும் கவலையாகத்தான் இருக்கும். எனவேதான் இப்படியான ஒரு முடிவினை வந்து இனிமேல் யாருமே எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த காணொளி ஊடாக நான் சொல்லுகின்ற மிக முக்கியமான விடயம்.
மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே காதலர் தின வாழ்த்துக்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.